அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, சீனாவினுடைய தொழில்நுட்ப வளர்ச்சியானது இப்போது உலக நாடுகளுக்கு மிக பெரும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. இதிலே குறிப்பாக சீனாவுடைய இராணுவத்தினுடைய வளர்ச்சியானது இப்போது, அதாவது இந்த உலக நாடுகளை பொறுத்தவரையிலே மூன்றாவது பெரிய இராணுவம் என்று சொல்லப்படுகின்ற சீனா இப்போது முதலாவது இரண்டாவது இருக்கின்ற அமெரிக்கா மற்றும் ரஷ்யாவை விஞ்சுகின்ற அளவிற்கு பலதரப்பட்ட கண்டுபிடிப்புகளை இப்போது இராணுவத்திற்குள்ளே உட்புகுத்தி கொண்டிருக்கின்றது. யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே மிக பெரும் பலத்திலே இப்போது அதுவும் தங்கள் தங்களுடைய நாட்டிற்குள்ளேயே மிக மிக புதிய யுக்திகளை கையாண்டு ஆயுதங்களை தயாரிப்பதிலே இந்த சீனாவானது முதன்மை வகித்துக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பை பயன்படுத்தி, அதுவும் ஒரு ரொபோட்டிக், அதுவும் இந்த மனிதர்கள் அல்லாத இயந்திரங்களை பயன்படுத்தி இராணுவத்தை பலப்படுத்துகின்ற பணிகளை சீனா செய்து வருகின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது இந்த இயந்திரங்கள் மூலம் எந்திர நாய்களை உருவாக்கி அதிலே துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டு இந்த எந்திர நாய்கள், அதாவது ரொபோட்டிக் நாய்கள் மூலம் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அல்லது இந்த இராணுவத்தினருக்கு இந்த இயந்திர நாய்களை பயன்படுத்தி நாட்டை பாதுகாப்பதற்கான வேலை திட்டத்தை இப்போது சீனா ஆரம்பித்திருப்பதாகவும், இதனுடைய அடுத்த பரிணாமம் ஏனைய நாடுகளோடு சண்டை வருகின்ற போதும் இந்த இயந்திர நாய்கள், அதாவது ரொபோட்டிக் டோக் என்று சொல்லப்படும் இந்த இயந்திர நாய்களை பயன்படுத்தியே சண்டையை மேற்கொள்வதற்கான திட்டங்களும் சீனா இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. எனவே இந்த விடயமானது இப்போது பல நாடுகளுக்கும் கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, முற்றுமுழுதாக சீனா தன்னுடைய இராணுவத்தினரை மக்கள் மயத்திலிருந்து மாற்றி இயந்திரமயமாக்குகின்ற திட்டத்திற்கு இப்போது முற்றுமுழுதாக இறங்கி இருக்கின்றது சீனா. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த உலக நாடுகளிலே இப்போது எதை மையமாக கொண்ட இந்த நாடு வல்லரசு என்று பார்க்கின்ற போது, ஒன்று பொருளாதாரம், இன்னொன்று தொழில்நுட்பம், இன்னும் ஒன்று இராணுவம் என்ற அடிப்படையிலே தான் இப்போது வல்லரசு என்ற விடயம் தீர்மானிக்கப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இதிலே மிக முக்கியமாக இந்த இராணுவ பலத்திலே எந்த நாடு முதன்மையிலே இருக்கின்றது என்று பார்க்கின்ற போது தொடர்ந்தும் அமெரிக்கா முன்னிலையில் இருக்கின்றது, இரண்டாவது இடத்திலே ரஷ்யா இருக்கின்றது, மூன்றாவது இடத்திலே சீனா இருக்கின்றது, நான்காவது இடத்திலே இந்தியா இருக்கின்றது. எனவே இதன் அடிப்படையிலே இந்த சீன இராணுவம் என்பது இப்போது இந்த சீனாவுடைய அப அபரிமிதமான வளர்ச்சியானது வல்லரசு நாடுகளுக்கு ஒரு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றது. இது இதற்காகத்தான் இப்போது அமெரிக்கா அஞ்சுகின்றது என்றால் யாருமே மறுத்துவிட முடியாது. இப்போது அமெரிக்கா குறிப்பாக இதிலே அமெரிக்காவுடைய ஊடகங்கள், அதாவது அமெரிக்காவுடைய அதிகாரிகள் ஊடகங்கள் வாயிலாக குறிப்பிட்ட விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த இந்திய பெருங்கடல் பகுதி, இந்து சமுத்திர பகுதியிலே சீனாவுடைய ஆதிக்கத்துக்கு எதிராக இந்தியாவோடு இணைந்து நாங்கள் செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே கருத்து வெளியிடுகின்ற அளவிற்கு மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு வருகின்றது இந்த சீனா. அது மாத்திரமல்லாமல் பல நாடுகளை இப்போது கொடுக்கல் வாங்கல் அடிப்படையிலே தன்வயப்படுத்தி அந்த நாடுகளோடு பல ஒப்பந்தங்களை போட்டு அங்கேயும் தங்களுடைய இராணுவ முகாம்களை அமைக்கின்ற செயற்பாடுகளை, இராணுவ மையங்களை அமைக்கின்ற செயற்பாடுகளை சீனா எளிதாக செய்து வருகின்றது. யாரும் மறுத்துவிட முடியாது. இந்த வேலையை ஆப்பிரிக்க நாடுகளிலே அதிகமாக மும்முரமாக சீனா செய்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது சீனாவுடைய இராணுவ பலம் என்பது படைபலத்திலும் அதிகமாகவும் இப்போது தொழில்நுட்ப ரீதியிலே மிக மிக பலம் பொருந்திய இராணுவமாக மாற்றுவதுதான் சீனாவுடைய திட்டமாக இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் ஒரு விடயத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். இது பெரிதாக பேசப்பட்ட விடயமாக மாறியிருக்கின்றது.
பெரிதாக உலக நாடுகள் எல்லாம் இந்த விடயம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது இயந்திரத்தை பயன்படுத்தி, அதாவது மனிதன் அல்லாத இயந்திர வீரர்கள், அதாவது இராணுவத்திலே இயந்திர வீரர்களை பயன்படுத்துகின்ற திட்டம் என்ற அடிப்படையிலே சீனா தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். இதிலும் குறிப்பாக இந்த கம்போடியா என்ற நாட்டோடு கூட்டு இராணுவ பயிற்சியிலே சீனா ஈடுபடுகின்ற போது அவர்களுடைய இந்த தொழில்நுட்பத்தினுடைய உச்சகட்டமாக இருக்கின்ற அந்த கண்டுபிடிப்பை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். என்னவென்று பார்க்கின்ற போது நாய்களை பயன்படுத்தி யுத்தம் செய்கின்ற திட்டம், அதாவது இந்த இயந்திர நாய்கள், ரோபோ என்று சொல்லப்படுகின்ற இயந்திர நாய்களை பயன்படுத்தி அந்த ரோபோட்டிக் அந்த நாய்கள் மூலமாக யுத்தம் செய்கின்ற திட்டத்தை அல்லது அதை அறிமுகம் செய்து வைத்திருக்கின்றார்கள் அந்த கூட்டு ராணுவ பயிற்சியிலே சீனா. அது மாத்திரமல்லாமல் கம்போடியா மாத்திரமல்லாமல் ஏனைய நாடுகளுக்கும் தங்களுடைய ராணுவ அந்த உதவிகளை வழங்குவதற்கு சீனா தயாராக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் வருகின்ற காலங்களிலே இந்த ஏனைய நாடுகளோடு சண்டைகள் ஏற்படுகின்ற போது, எல்லை பிரச்சனைகள் ஏற்படுகின்ற போது வீரர்களை பயன்படுத்துகின்ற போது அந்த வீரர்களுடைய இழப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே அதற்கு பதிலாக இயந்திர மனிதர்கள் அல்லது இயந்திர இப்படியான நாய்கள், நான் சொன்ன அந்த இயந்திர நாய்களை பயன்படுத்தி அதன் மூலம் யுத்தம் செய்கின்ற போது மனித இழப்புகளை குறைத்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையில் சீனா திட்டமிட்டு வருவதாகவும், இதில் நாய் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கின்ற பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட நம்முடைய எங்களுடைய நாங்கள் வளர்க்கின்ற அதே நாயை போன்றுதான் அது செயற்படுகின்றது, துள்ளுகின்றது, பாய்கின்றது, ஓடுகின்றது. அது எந்த நாய் என்னென்ன வேலை செய்யுமோ அந்த தொலை உணர்தலின் மூலம் அதுவும் அதே வேலையை செய்கின்றது. ஆனால் அதனுடைய முதுகிலே துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றது. அந்த தொலை உணர்தல் மூலம் அது அந்த தொலை அந்த விடயங்களை உணர்ந்து கொண்டு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்கின்றது. இலக்குகளை தகர்க்கின்ற செயற்பாடுகளை அந்த ரோபோட்டிக் நாய் அங்கே செய்து வருகின்றது. எனவே இந்த விடயமானது மிக பெரும் ஒரு அதிர்வலைகளை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்ற காரணம், இனி வருகின்ற காலங்களிலே இந்த இயந்திரங்கள் தான் இனி சண்டை பிடிக்கப் போகின்றது. முதல் வாள்களால் மனிதர்கள் சண்டை பிடித்துக் கொண்டார்கள், பின்னர் முதல் தடிகளால், அதன் பின்னர் வாள்களால், அதன் பின்னர் துப்பாக்கிகளால் சண்டை பிடித்துக் கொண்டார்கள். இப் இனி வருகின்ற காலங்களிலே இயந்திரங்கள் மூலம், அதாவது இயந்திரங்களை பயன்படுத்தி தான் யுத்தம், அதுவும் வெறுமனே துப்பாக்கிகள் மூலம் அல்ல, அதைவிட மிகப்பெரிய ஒரு அபிவிரு அதைவிட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கண்ட ஒரு போர் ஆயுதத்தை கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது, கண்டுபிடித்தும் வருகின்றார்கள். அதிலும் சீனா உழைத்து வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த இயந்திர நாய்கள் மூலம், இந்த இயந்திர நாய்கள் மாத்திரமல்லாமல் இந்த இயந்திர நாய்கள் மூலம் யுத்தம் செய்கின்ற செயற்பாட்டையும், இந்த இயந்திர நாய்கள் மாத்திரமல்லாமல் இந்த சரக்குகளை எடுத்துச் செல்லக்கூடிய ஆளில்லா விமானங்கள், ரோன் என்று சொல்லப்படுகின்ற ஆளில்லா விமானங்களையும் உருவாக்கி இருக்கின்றார்கள். அதோடு உளவு ரோன்கள், அதாவது உளவு விமானங்கள் என்பது ஏற்கனவே இருக்கின்ற ஒரு விடயம்தான், அதற்குள்ளே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஆள் இல்லாத தொலை உணர்தல் செயற்பாடுகளின் மூலம் அதை இயக்குகின்ற தன்மை காணப்படுகிறது. எனவே புது புது யுக்திகளை, புது புது இந்த சீனா புது புது தங்களுடைய எண்ணங்களை அதற்குள்ளே புகுத்தி இப்போது தங்களுடைய இராணுவத்தை பலப்படுத்துகின்ற வேலைகளை செய்து வருகின்றது. எனவே இந்த இராணுவத்தினுடைய பலம், இந்த சீனாவினுடைய இராணுவ பலமானது அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை அல்லது மேற்குலகத்திற்கு ஒரு ஒரு ஐயப்பாட்டை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற காரணம், இப்போதுதான் அதனுடைய பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவருகின்றது. அதான் இந்த இந்திய பெருங்கடல், இந்த இந்து சமுத்திர பகுதியிலே சீனாவுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக இந்தியாவோடு நாங்கள் சேர்ந்து செயற்பட தயார் என்று அமெரிக்கா அறிக்கையிடுகின்ற அளவிற்கு இந்த சீனா வளர்ந்து வருகின்ற என்றால் யாராலும் மறுத்துவிட முடியாது. அதன் ஒரு அங்கம் தான் இந்த இயந்திர நாய்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இனி வருகின்ற காலங்களிலும் இயந்திர மனிதர்களை உருவாக்கி யுத்தம் செய்கின்ற திட்டத்தை அவர்கள் அறிமுகப்படுத்த போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு தொழில்நுட்ப, அதிலும் இந்த ராணுவ இந்த ராணுவத்திற்குள்ளே இருக்கின்ற தொழில்நுட்பத்திலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி என்று சொல்லப்படுகின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆயுதத்தை கொண்டு பலரை தாக்குவதற்கு சீனா முயற்சிக்க போவதாக குறிப்பிட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. இதைவிட இன்னும் பயங்கரமான ஆயுதங்களை இதைவிட வேறு நாடுகளும் அறிமுகப்படுத்தலாம். எனவே பொறுத்திருந்து பார்க்கின்ற போது அதையும் நாங்கள் அறிய தருவதற்கு இலகுவாக இருக்கும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்க புதுசாக வந்திருந்தீங்கன்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று அன்பின் மல்கின். வணக்கம்.